நண்பர்களே வாங்க, இன்னைக்கு பாருங்க, இது வந்து மக்கரோபா. மக்கரோபானா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? நூடுல்ஸ். பாருங்க, டைகட் பண்ணுறாங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்க, டைகட் ஆகி வருது பாருங்க. பேப்பர் எவ்வளோ அழகாக இழுத்து வருது பாருங்க நண்பர்களே. பாருங்க, டை கட் இதுதான் டை கட், இதான் டை. இதெல்லாம் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் ஆகும் பாருங்க. ஆப்ரேட்டர் பங்களாதேஷ். பாருங்க, நம்பர் போயிருக்கு, எத்தனை பேப்பர் போயிருக்குன்னு இதில் நம்பரில் இருக்குது பாருங்க. தான் ஆப்ரேட்டர் பங்களாதேஷ். பாருங்க, க்ளீன் பண்ணி கையில் வச்சுருக்காரு. நான் டை கட் பண்ணி முடிஞ்சது பாருங்க. இப்படிதான் க்ளீன் பண்ணணும். மக்கரோபா இது ஒன்று. இதே ஐட்டத்தில் இன்னொன்று வந்திருக்கு பாருங்க. இது வந்து பேஸ்ட்டு தான். அங்கே பேஸ்ட்டும் பண்ணுறாங்க. இப்படி மடங்கும் பாருங்க. இப்படி ஒட்டுப்படும், இப்படி ஒட்டுப்படும். ஒட்டி பாக்ஸுக்கு போடணும். பாக்ஸில் அங்கே பாக்ஸ் இருக்குது, பாக்ஸில் போடணும் பாருங்க. பாருங்க நண்பர்களே, க்ளீன் பண்ணுறாங்க. பாருங்க, க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க எப்படின்னு பாருங்க. பாருங்க, க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி கார்ட்டூனில் அடுக்கிறாங்க. அஞ்சு லட்சம் வந்திருக்கு.
வீடியோ முழுசாக பாருங்கள். பாருங்கள், க்ளீன் பண்ணி முடிஞ்சது தான். இதெல்லாம் இன்னி குப்பைக்கு தான் போகுது பேப்பர். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே, ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் வேலை லெமினேஷன் பாருங்கள், லெமினேஷன் ஓட்டுறோம். பாருங்கள் நண்பர்களே, க்ளீன் பண்ணி பேஸ்டிங் பண்ணுறத பாருங்கள். பாருங்கள், பேஸ்டிங் பாருங்கள், மிஷினில் எவ்வளோ அழகாக வருதுன்னு. ரெண்டு பேரும் பங்களாதேஷ், இவரும் பங்களாதேஷ், அவரும் பங்களாதேஷ்.
அண்ணா ஒப்பரோட்டாவா?
ஐயோ ஆப்ரேட்டர், ரெண்டு பேரும் ஆப்ரேட்டர் தான்.
பாபா ஒப்பரோட்டாவா?
பங்களாதேஷ் ஆப்ரேட்டர் பாருங்கள்,
பங்களாதேஷ் ஒப்பரோட்டா.
ரெண்டு பேரும் பங்களாதேஷ் ஆப்ரேட்டர். வீடியோ முழுசாக பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக போகுதுன்னு சொல்லி, எவ்வளோ அழகாக போயிட்டு எவ்வளோ அழகாக மடங்குதுன்னு பாருங்கள் நண்பர்களே. இது உள்ளுக்கு போய்ட்டு அப்படியே காஞ்சிட்டா வெளியே வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்னு. ஒரு ஆப்ரேட்டர் பங்களாதேஷ் பாருங்கள், இவர் தான் மெயின் ஆப்ரேட்டர். பாருங்க, கார்ட்டூன் அடிக்க வச்சுருக்காங்க போட்டு, நிறைய இருக்குது. இதுவும் பேர் பேஸ்டிங் மிஷின் தான். இது வீட்டில் இல்லை, இது வந்து காஞ்சி தான் வெளியில் வரும். பாருங்கள், வெளியில் எவ்வளோ அழகாக வெளியில் வருதுன்னு. நான் வந்து மடக்குது பாருங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். பாருங்கள் நண்பர்களே, மக்ரோபா மக்ரோபா பாருங்கள், எல்லாம் க்ளீன் பண்ணி காட்டன் போட்டு அடிக்க வச்சுருக்காங்க. பாருங்கள், காட்டன் காட்டனில் போட்டெல்லாம் அடிக்க வச்சுருக்காங்க. இரநூறு காட்டன் வரும். எல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டுறப்ப அடுக்கிறப்ப இரநூறு காட்டன். பாருங்க, க்ளீன் பண்ணுறது ஆமரில் ஒரு தட்டு, ஒரு தட்டு கையில் பிடிக்கும், டக்குன்னு கழண்டு வந்துடும். யாரும் இன்னும் இதில் ஓட்டை இருக்குது, இதுலலாம் இன்னும் எவ்வளோ ஓட்டை இருக்குது பாருங்கள். நிறைய ஓட்டை இருக்குது, நிறைய ஓட்டை இருக்குது பாருங்க.
இங்கே டை கட் பண்ணி வச்சுருக்காங்க. மீண்டும் பாருங்க, பேக்கெட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு பேக்கெட்டில் ஐநூறு இருக்குது. இது ஒரு பேக்கெட் ஐநூறு. பாருங்க, பிளாஸ்டிக்கில் போட்டு தான், பிளாஸ்டிக்கில் போட்டு தான் கார்ட்டூனில் போடுறது. இந்த பாருங்க பிளாஸ்டிக். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.